வணக்கம் குட்டி நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு செம்ம லூட்டியான அதே சமயம் ஒரு முக்கியமான உண்மைய சொல்ல போற கதைய பார்க்க போறோம். விஜயநகர பேரரசின் புகழ் அந்த காலத்துல உலகத்துக்கே தெரியும். அங்க தந்திரத்திலையும் புத்திசாலித்தனத்திலையும் நம்ம குட்டி தெனாலி தான் ராஜா. இன்னைக்கு தெனாலி யாரோட பேராசையை அடக்க போறான்னு பாப்போமா? விஜயநகரத்துல சோமுன்னு ஒரு பெரிய வியாபாரி இருந்தான். அவன்கிட்ட ரொம்ப பழமையான சுத்தமான இரும்பால செஞ்ச ஒரு பெரிய தராசு இருந்துச்சு. அந்த தராசு அவனோட தாத்தா காலத்துல இருந்து அவங்க குடும்பத்துல இருந்த ஒரு பொக்கிஷம். ஒருமுறை சோமு வியாபாரத்துக்காக தூரத்துல இருக்கிற ஒரு நாட்டுக்கு கடல் பயணம் போக வேண்டி இருந்தது. அந்த தராச தூக்கிட்டு போக முடியாதுங்கிறதுனால தன்னோட உயிர் நண்பன் ராமுவை கூப்பிட்டு, நண்பா, இத உன் வீட்ல பத்திரமா வச்சுக்கோ, நான் திரும்பி வந்ததும் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு போனான். சோமு கிளம்புன உடனே அந்த ராமுவுக்கு ஒரு கெட்ட புத்தி வந்துச்சு. அந்த தராசு ரொம்ப பெரியது, வித்தா நிறைய பணம் கிடைக்கும்னு பேராசைப்பட்டான். சில மாசங்கள் கழிச்சு சோமு ஊர்ல இருந்து திரும்பி வந்தான். நேரா ராமு வீட்டுக்கு போய், நண்பா, என் தராச திருப்பித்தான்னு கேட்டான். அதுக்கு ராமு ரொம்ப பாவமா மூஞ்சிய வச்சுக்கிட்டு, ஐயோ நண்பா, மன்னிச்சிடு, உன் தராச ஒரு மரப்பெட்டியில வச்சிருந்தேன். ஆனா அந்த பெட்டியை எலிகள் கடிச்சு உள்ள இருந்த உன் இரும்பு தராசையும் சாப்பிட்டுடுச்சு அப்படின்னு ஒரு நம்ப முடியாத பொய்ய சொன்னான். சோமுவுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. இரும்பையாவது எலி சாப்பிடுறதாவதா, இவன் நம்மளை ஏமாத்துறான்னு புரிஞ்சுகிட்ட சோமு நேரா நம்ம குட்டி தெனாலி கிட்ட போய் நடந்தத சொன்னான். தெனாலிராமன் கொஞ்ச நேரம் அந்த அழகான குட்டி மீசைய தடவிக்கிட்டே யோசிச்சான். அப்புறம் சிரிச்சுக்கிட்டே, சோமு, நீ கவலைப்படாத, ராமுவுக்கு அவனோட பாணியிலேயே நான் பாடம் கத்துக் கொடுக்கறேன்னு சொன்னான். அடுத்த நாள் தெனாலி ராமுவோட வீட்டுக்கு போய், ராமு, ஆத்துல இன்னைக்கு திருவிழா நடக்குது, உங்க பையனை ஏன் கூட விளையாட அனுப்புங்க, நான் பத்திரமா கூட்டிட்டு வரேன்னு கேட்டான். ராமுவும் சரின்னு பையனை அனுப்புனான். ஆனா தெனாலி அந்த பையனை தன்னோட வீட்ல ஒரு ரகசிய அறையில ஒளிச்சு வச்சுட்டான். சாயங்காலம் ராமு வீட்டுக்கு தனியா திரும்பி வந்தான். பையனை காணாம பதறிப்போன ராமு, தெனாலி, என் பையன் எங்கன்னு அலறினான். தெனாலி ரொம்ப வருத்தப்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டே சொன்னான், ஐயோ ராமு, நாங்க ஆத்துல குளிச்சுட்டு இருந்தோம். அப்போ வானத்துல இருந்து ஒரு பெரிய கழுகு வேகமா பறந்து வந்து உங்க பையனை தன்னோட கால்ல தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். ராமுவுக்கு கோவம் தலைக்கு ஏறிடுச்சு. பொய் சொல்லாத தெனாலி, ஒரு சின்ன கழுகு எப்படி ஒரு பையனை தூக்கிட்டு போக முடியும்? இது நடக்கிற காரியமான்னு கத்துனா. அப்போ தெனாலி அந்த அழகான புன்னகையோட சொன்னான், ஏன் முடியாது நண்பா, உங்க ஊர்ல இருக்கிற குட்டி எலிகள் இரும்பு தராசையே ருசிச்சு சாப்பிடும்போது ஒரு சின்ன கழுகால சின்ன பையனை தூக்கிட்டு போக முடியாதா அப்படின்னு கேட்டான். ராமுவுக்கு தான் செஞ்ச தப்பு அப்பட்டமா புரிஞ்சிடுச்சு. வெட்கத்துல தலகுனிஞ்ச ராமு உடனே தராசை எடுத்து வந்து சோமு கிட்ட கொடுத்தான். தெனாலியும் அந்த பையனை பத்திரமா ஒப்படைச்சான். பாத்தீங்களா குட்டீஸ், ஒருத்தரை ஏமாத்த நினைச்சா அது நமக்கே ஆபத்தா முடியும். குட்டி தெனாலியோட இந்த தந்திரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த கதையில சந்திக்கலாம். டாடா.